ஹாய், ஹலோ, வணக்கம். நாம கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து ஒவ்வொரு வீடியோவா பார்த்துட்டே வர்றோம். மாநாடுகள், அதுக்கப்புறம் அவார்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாம் நம்ம வீடியோ வந்து பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒப்பந்தங்கள் மற்றும் திருவிழாக்கள் பத்தி தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை வந்து ஃபுல்லா பார்த்துட்டு வாங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. டிசம்பர் மந்த்துக்குரிய ஒப்பந்தங்கள் மற்றும் திருவிழாக்கள். ஜப்பான் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இடையேயான உலகின் மிகப்பெரிய கட்டற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை வந்து டிசம்பர் 12ஆம் தேதி வந்து ஐரோப்பிய நாடாளுமன்றம் வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. ஸோ ஜப்பான் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இடையில ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. அது என்ன அப்படின்னா உலகின் மிகப்பெரிய கட்டற்ற வர்த்தக ஒப்பந்தம். எப்ப அப்படின்னா டிசம்பர் 12ஆம் தேதி. இந்திய ரயில்வேயின் தேசிய ரயில் அருங்காட்சியகம், இதுவும் டெல்லி மேடம் துசாட்ஸ் மெழுகு அருங்காட்சியகத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. ஒரு ஒப்பந்தம் வந்து செஞ்சிருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா டெல்லியின் சுற்றுலாவை வந்து மேம்படுத்துவதற்காக தான் இந்த ஒப்பந்தம் வந்து செஞ்சிருக்காங்க. சோ எது எதுக்கு அப்படின்னு கேட்கலாம். தேசிய ரயில்வே அருங்காட்சியகமும் மேடம் துசாஸ் மெழுகு அருங்காட்சியகமும் சேர்ந்து ஒப்பந்தம் வந்து செஞ்சிருக்காங்க. ஒடிசாவின் திறன் மேம்பாட்டு சூழலை வந்து மேம்படுத்துவதற்காக ஆசிய வளர்ச்சி வங்கி, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் $85 மில்லியன் கடனுதவி வந்து ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. $85 மில்லியன் வந்து கடனுதவி வந்து செஞ்சிருக்க ஒப்பந்தம் வந்து செஞ்சிருக்காங்க. சோ ஒடிசாவின் திறன் மேம்பாட்டு சூழலை வந்து மேம்படுத்துவதற்காக ADB வந்து $85 மில்லியன் கடன் உதவி ஒப்பந்தம் வந்து செஞ்சிருக்காங்க. இத்தாலியில் உள்ள இத்தாலிய கடற்படை தலைமையகத்துல trans regional maritime network TRMN இதுவும் இந்தியாவும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க. இந்த TRMN இதுல வந்து 30 உறுப்பினர்கள் வந்து இருக்காங்க. சோ இத்தாலியில் இருக்கிற இத்தாலிய கடற்படை தலைமையகத்துல தான் இந்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. TRMNக்கும் இந்தியாவுக்கும் இடையில இந்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. இதுல வந்து 30 உறுப்பினர்கள், இந்த TRMNல 30 உறுப்பினர்கள் வந்து இருக்காங்க. சோ இதுதான் ஒப்பந்தம், இவ்வளவுதான் ஒப்பந்தம் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்க்க போறது திருவிழாக்கள். திருவிழாக்கள் என்னென்ன அப்படின்னா ராணுவ இலக்கிய விழா, இது வந்து சண்டிகர்ல டிசம்பர் 7ஆம் தேதி கொண்டாடப்பட்டிருக்கு. ராணுவ இலக்கிய விழா வந்து சண்டிகர் டிசம்பர் 7. சர்வதேச கீதை திருவிழா, இது வந்து குருக்ஷேத்திரம், ஹரியானாவில இருக்க குருக்ஷேத்திரம்ல தான் டிசம்பர் 7ஆம் தேதி, இதுவும் டிசம்பர் 7ஆம் தேதி தான் செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்தியாவின் முதல் ஆந்தை திருவிழா. சோ முதல் அப்படின்னு வந்திருக்கனால ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொஞ்சம் பேரும் டிஃப்ரெண்டா இருக்கு. ஆந்தைக்காக திருவிழா வந்து செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. சோ எங்க அப்படின்னா பூனேல புரந்தார் அப்படின்ற இடத்துக்கு பக்கத்துல இருக்க பிங்கோரி கிராமத்துல தான் இந்த முதல் ஆந்தை திருவிழா வந்து செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. எப்ப அப்படின்னா நவம்பர் 29ஆம் தேதி வந்து செலிப்ரேட் பண்ணிருக்காங்க.
ஹார்ன்பில் திருவிழா. ஹார்ன்பில் திருவிழா வந்து நாகாலாந்து கிசாமா கிராமம், நாகாலாந்து கிசாமா கிராமத்துல தான் கொண்டாடப்பட்டிருக்கு. இந்த திருவிழாவை வந்து திருவிழாக்களின் திருவிழா அப்படின்னு அழைக்கப்படுது. ஹார்ன்பில் திருவிழா வந்து திருவிழாக்களின் திருவிழா அப்படின்னு அழைக்கப்படுது. ட்விஜிங் திருவிழா. ட்விஜிங் திருவிழா வந்து அஸ்ஸாம் சிராங் மாவட்டத்துல ஐ ஆற்றங்கரையில தான் கொண்டாடப்படுது. எப்ப அப்படின்னா டிசம்பர் 26ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. சோ எங்க அப்படின்னு கேட்கலாம். அஸ்ஸாம் சிராங் மாவட்டம் எந்த ஆற்றங்கரை அப்படின்னு கேட்கலாம். ஐ ஆற்றங்கரை. இந்தியாவின் முதல் உள்ளூர் திரைப்பட விழா 2019 எங்க அப்படின்னா புவனேஸ்வர், ஒடிசால இருக்க புவனேஸ்வர் கொண்டாடப்பட போகுது. எப்ப அப்படின்னா பிப்ரவரி 19, 20 தான் இந்த விழா வந்து செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ இதுதான் இம்பார்ட்டன்டான திருவிழாக்கள். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம திருவிழாக்கள் அப்படின்னு பொதுவாக பார்த்துருக்கோம். ஸோ அந்த வீடியோவும் போய் ஒரு தடவை பாருங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.